இன்னைக்கு கரூருக்கு நைட்டோட நைட்டா வந்த முதலமைச்சர், துணை முதலமைச்சர் எல்லாருமே இதே மாதிரி கள்ளச்சாராயம் குடிச்சு உயிரிழந்தவங்களை வந்து இப்ப யாருமே பார்க்கல. அன்னைக்கு இவங்களுக்கு இந்த இதெல்லாம் எங்க போச்சுன்னு தெரியல. தெரிஞ்சவங்களோட உயிர் போயிடுச்சுன்னு சொல்லி உட்காந்து அழுகுறாங்க. அதுக்கடுத்து கொஞ்ச நேரம் பார்த்துட்டு பார்த்தா அவங்களே செத்து போயிட்டாங்கன்னு தூக்கிட்டு போறாங்க. இது எந்த அரசியல்னு எனக்கு புரியல. அதாவது ஒரு டைம் கொடுத்தவருக்கு தெரியாத அந்த டைமுக்கு வரணும்ன்றது. அஞ்சு மணிக்கு கிளம்ப போறதாதான் முதல் தகவல். ஆனா அவர் ஏன் எட்டு மணிக்கு கிளம்புறாருன்னா அதுக்கிடையில வேற ஏதாவது அரசியல் நிகழ்வுகள் நடந்திருக்கு, அதனாலதான் அவர் வரல. இங்க திமுக செந்தில் பாலாஜி பாத்தீங்க அப்படின்னா பாட்டிலை வித்து அனைத்து குடும்பங்களையும் நடுத்தெருவுல நிப்பாட்டின பெருமை செந்தில் பாலாஜிக்கே சேரும். ஆட்சியில் இருப்பவர்கள் எதை வேண்டுமானாலும் மறைக்கலாம், எதை வேண்டுமானாலும் மக்களிடத்தில் சொன்னால் மக்கள் நம்புவாங்க அப்படின்றதுக்காக ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்க. ஒரு அரசாங்கத்து மேல நாங்க குறை வைக்கிறோம், அந்த அரசாங்கமே நாங்க ஒரு குழு அமைச்சு நாங்க விசாரிக்கிறோம்னு சொன்னா இதை விட வெக்கக்கேடானது ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா? மீடியாவில பார்க்கக்கூடிய, செல்லுல பார்க்கக்கூடிய எல்லா மக்களுமே இது வந்து திமுக காரனோட சரிதான் அப்படின்றத மக்கள் சொல்றாங்க. அப்ப எங்களுக்கு நீ காவல்துறையில இருந்து வந்து எங்களுக்கு நாங்க பாதுகாப்பு தரோம், நீங்க வாங்கன்னு சொன்னாதான் நாங்க அவங்க வர முடியும். அப்புறம் திரும்பி அங்க வந்து இன்னொரு ஐம்பது பேரை கொல்லுவீங்க, அது எங்களுக்கு தேவையா?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அனைத்து மாணவர் முன்னேற்ற அமைப்பு தவெக விஜய் அவர்களின் ஆதரவாளர் மதுரை முனிஸ் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்.
இன்னைக்கு வந்து தமிழ்நாடு மாணவர் சங்கத்தின் சார்பாக வந்து ஒரு போஸ்டர் வந்து ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு சார். முப்பத்தி ஒன்பது அப்பாவி உயிர்களை பழிவாங்கி தப்பி ஓடிய விஜய் என்கிற அரசியல் தற்குறியை கொலையாளியை கைது செய்ய வேண்டும் தமிழக அரசு அப்படின்னு ஒரு போஸ்டர் வந்து ஒட்டியிருக்காங்க. நீங்க வந்து அனைத்து மாணவர் சங்க முன்னேற்ற அமைப்பினுடைய தலைவராக இப்போ வரைக்கும் மாணவர்களுக்காக வந்து போராடிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த இது வந்து மாணவர்கள் சங்கம் தான் வந்து இத ஒட்டி இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாமா சார்? இது எந்த ஒரு காரணத்துக்காக இந்த இது ஓட்டப்பட்டது?
அதாவது இதை வந்து மாணவர்களை வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு சில கட்சியை சார்ந்தவர்கள் கைகூலி, அதாவது காசு வாங்கிட்டு செய்யக்கூடிய நபர்களால ஒட்டப்பட்ட போஸ்டர் தவிர தமிழ்நாட்டினுடைய மாணவ செல்வங்கள் யாருமே இந்த இந்த ஒரு விஷயத்தை எடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு எல்லா மாணவர்களும் படித்த மாணவர்கள், எல்லாத்துக்குமே எல்லா விஷயமும் தெரியும். அதனால இந்த விஷயத்த மாணவர்கள் பண்ணல. அப்படி குறிப்பா சொல்ல போனா அப்படி ஒரு சங்கம், அப்படி ஒரு மாணவர் அமைப்பு இதுக்கு முன்னாடி மாணவர்களுக்காக போராட்டம் பண்ண ஹிஸ்டரியே கிடையாது. அதுதான் உண்மை.
கண்டிப்பா சார். ஆனா இன்னைக்கு வந்து தமிழக முதல்வர் அவர்கள் வந்து ஒரு கேள்வியை வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, தமிழக அரசு நாங்க எல்லாமே வந்து இந்த கரூர் சம்பவம் வந்து ஒரு பெரும் துயரத்தை ஏற்படுத்தியிருக்கு, தமிழக அரசு அதுக்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கு. ஆனா இப்ப நான் நிறைய வீடியோஸ்ல எல்லாம் பாக்குறேன், இதுல வந்து நிறைய பேர் வந்து அவதூறு பரப்புறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து வெளிப்படையாக பேசியிருக்கிறாரு சார். அதுல எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இதுல வந்து சமூக வலைதளங்களை என்ன மாதிரியான அவதூறுகள் பரவுச்சு, நீங்க வந்து ஒரு போட்டோ ஷூட்காக வந்து உங்களுடைய துணை முதல்வர் வந்து போட்டோ எடுத்துட்டு போனதா, இல்ல வந்து மக்கள் வந்து கேள்வி எழுப்புறதா, மாணவர் சங்கம் அப்படின்னு வந்து ஒரு பொய்யான வந்து பொய்யான ஒரு போஸ்டர் ஒட்டினதா அப்படின்னு வந்து அடுக்கடுக்கான கேள்விகளை வந்து எடப்பாடி அவர்கள் வந்து வச்சிருக்காரு. என்ன அவதூறு பரப்புனாங்க, இதுல ஏன் அரசியல் செய்றீங்கன்னு கேள்வி கேட்டிருக்காரு.
அதாவது இன்னைக்கு கரூருக்கு நைட்டோட நைட்டா வந்த முதலமைச்சர், துணை முதலமைச்சர் எல்லாருமே இதே மாதிரி கள்ளச்சாராயம் குடிச்சு உயிரிழந்தவங்களை வந்து இப்ப யாருமே பார்க்கல. அன்னைக்கு இவங்களுக்கு இந்த இதெல்லாம் எங்க போச்சுன்னு தெரியல. இவங்களை ஏன் வந்து பாக்குறாங்க அப்படின்னா, இன்னைக்கு விஜய் அவர்கள் மீது ஏதேனும் ஒரு அவதூறை பரப்பி மக்கள் மத்தியில ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தணும்ன்ற ஒரே உள்நோக்கத்தோட மட்டும்தான் இந்த அரசு செயல்படுதே தவிர இதை தாண்டின வேறு கருத்து எதுவும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னது போல இன்னைக்கு துபாயில இருந்து வராரு, வந்துட்டு பாக்குறாரு, பார்த்தோன்னே அடுத்த பிளைட்ல அதே இதுலயே போயிடுறாரு. அப்படி ஒரு விஷயத்த பண்ணணும்ன்ற அவசியம் இங்க இல்ல. இல்ல இங்க அதே ஊர்லயே அமைச்சர்கள் இருக்காங்க, எல்லாருமே உடனே உடனே போய் பாக்குறாங்க. அதுதான் எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. நாங்க போறதுக்கு முன்னாடி மக்கள், அதாவது நோயாளிகளே போறதுக்கு முன்னாடி அமைச்சர் அங்க போய் இறந்து போயிட்டுன்ற மாதிரி நியூஸ் எல்லாம் வருது. எல்லாமே டைமிங்கோட ரெக்கார்டோட எடுத்து போடுறாங்க.
அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து ஏன்டா இப்படி போயிட்டு வந்து சாகுறீங்க, நாங்கெல்லாம் உங்களை போக வேண்டாம்னு தானே சொன்னோம், பாதுகாப்பான இருங்கன்னு தானடா சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழுதது வந்து இன்னைக்கு பாமகவினுடைய தலைவர் அன்புமணி அவர்கள் வந்து ஒரு விஷயம் அவருக்கு ஆஸ்கர் அவார்டு கொடுக்கறதுக்கு ரெடி ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதற்கு கல்வி அமைச்சரும் ஒரு
இல்ல, கண்டிப்பா அவருக்கு வந்து மூணு ஆஸ்கர் அவார்டு கொடுக்கணும். மூணு ஆஸ்கர், அதாவது ஒரு ஆஸ்கர் அவார்டு அவருக்கு பத்தாது, மூணு ஆஸ்கர் அவார்டு கொடுக்கணும். ஒண்ணு வந்து ஒரு சிறந்த நடிப்பு, இன்னொன்னு வந்து சிறந்த வசனம், இன்னொன்னு வந்து சிறந்த அந்த உடைகளை உடுத்தி அவர் அப்படியே மறைமுகமா அந்த கேமரால கொண்டு வந்த அந்த ஒளிப்பதிவு, இது மூணுக்குமே சேர்த்து மூணு ஆஸ்கர் விருது அவர் கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பா சார். இதுல வந்து அவர் சொன்ன இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க எல்லாருமே வந்து என்னுடைய என்னுடைய குழந்தைகள் எல்லாம் வந்து பிஞ்சு குழந்தைகளை பார்க்கும் பொழுது என்னுடைய மனசு வந்து ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இதுல அன்புமணி பேசுனதுக்கும் ரிப்ளை ஒரு விஷயம் கொடுத்திருந்தாரு. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நாகரிகம் இல்லாம கொச்சையாக பேசக்கூடியவர், அது மட்டும் இல்லாம தன்னுடைய அப்பாவையே வந்து இழிவாக பேசியவருடைய கருத்தெல்லாம் நான் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அன்புமணியை வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் அவர்கள் இருவருமே வந்து தந்தை மகன் பிரச்சனை. அந்த பிரச்சனையை அவங்க பேசுறதுக்கும் அதை பொது வழியில அரசியலாக பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் பாத்தீங்க அப்படின்னா அவர் வெறும் ஒரு அரசியல் கட்சியினுடைய துணை வாரிசு மட்டும் கிடையாது. இந்தியாவிலே இன்னைக்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் அன்புமணி ராமதாஸ் தான். அவருக்கும் அரசியல் பின்புலம் இல்லாம இல்ல, அவரும் அரசியல் அறிஞர் தான். என்னை சொல்ல போன கேட்டா அவர் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிருக்காங்க. பட் ஆனா அவருக்கு வாய்ப்பு கிடைக்காதனால அது வெளியே தெரியல. இன்னைக்கு வரைக்கும் மக்கள் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கலைஞர் கொண்டு வந்தாலும் நினைச்சிட்டு இருக்காங்க. அன்புமணி ராமதாஸ் தான் கொண்டு வந்தாருன்னு யாருக்கும் தெரியல.
நிச்சயமா சார். இதுல வந்து முக்கியமாக இந்த கரூர் துயர சம்பவத்தில் வந்து நிறைய பேர் வந்து இந்த இருந்த இளைஞர்கள் எல்லாமே என்னோட சட்டையை கிழிச்சிட்டாங்க பாருங்க, என் மேல காயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீடியோ எல்லாம் எடுத்து போட்டிருந்தாங்க. நிறைய பேர் அடிச்சாங்க. அந்த கரண்ட் கட்டானப்ப கழுத்துல வந்து அடிச்சது, கழுத்தை நெரிச்சதெல்லாம் நிறைய விஷயம் பண்ணாங்க, தடியடி நடத்துனாங்க அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. இந்த சம்பவத்தை பார்க்கும் பொழுது எப்படி சார் இருக்கு?
நீங்க இந்த சம்பவத்தை சொல்றீங்க, நான் ஒரு சம்பவம் சொல்றேன் கேளுங்க. ஒருத்தவங்க உட்காந்து ஐயோ என் உயிர் தெரிஞ்சவங்களோட உயிர் போயிருச்சேன்னு சொல்லி உட்காந்து அழுகுறாங்க. அதுக்கடுத்து கொஞ்ச நேரம் பார்த்துட்டு பார்த்தா அவங்களே செத்து போயிட்டாங்கன்னு தூக்கிட்டு போறாங்க. இது எந்த அரசியல்னு எனக்கு புரியல. இது மாதிரி ஒரு நபர் இல்ல, இது மாதிரி மூணு நாலு பேர் வந்து இதே அப்படியே எவிடன்ஸ் இருக்கு, ப்ரூஃப் இருக்கு, எல்லாமே இருக்கு. வெளிப்படையாவே இப்படி செய் ஒரு நிகழ்வு நடக்குது. அதே நேரங்கள்ல இன்னைக்கு லைட் ஆஃப் பண்ணிட்டு, அதாவது கரண்ட் அங்க ஆஃப் பண்ணிட்டு ஏகப்பட்ட பேருக்கு வந்து கழுத்துல கையில எல்லா இடங்கள்லயும் கத்தியால கீச்சுனது மட்டும் இல்லாம கீழே போட்டு மிதிக்கிறது, தள்ளி விடுறது, குழந்தைகள் மேல பெண்கள் மேல தொடர்ந்து, அதாவது ஒரு அரசியல் நாகரிகமற்று ஒரு ஊடுருவி எப்படி இவரை வந்து ஏதாச்சும் ஒரு வழியில ஒழிச்சு கட்டணும் அப்படின்றதுக்காக எந்த கைக்கூலி பார்த்த வேலை தெரியல. ஆனா ஒரு கைக்கூலி பார்த்த வேலை அது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா சார். இதுல வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவரு எட்டே முக்காலுக்கு தான் வீட்டுல இருந்தே கிளம்புனாரு. மக்களை வந்து நேரடியாக வந்து சீக்கிரமா சந்திக்கணும்னு நினைச்சவரு, ஆனா தாமதமாக வந்ததுதான் இந்த விபத்துக்கு காரணம், இந்த படுகொலைக்கு காரணம்னு சொல்றாங்களே.
அதாவது நிகழ்ச்சி நேரங்கள்ல முதலே ஒதுக்கி இருக்காங்க. அதை ஒதுக்குனதை மட்டும்தான் நமக்கு தெரியுமே தவிர அவர் வந்து அங்கிருந்து சாதாரண பிளைட்ல வரல, அதே போல ஒரு சாதாரண வண்டி கார்ல எல்லாம் வரல. அவர் தனியா ஒரு ஜெட் விமானத்துலதான் வராரு. அந்த ஜெட் விமானம் எங்க இருந்து வருது, அது எவ்வளவு நேரம் ஆயிருக்கு, அதுல எதுவும் டிலே ஆயிருக்கா, இல்ல அதுக்கடுத்து ஏர்போர்ட்ல எதுவும் பிரச்சனை பண்ணாங்களா, இல்ல இங்க இருக்க உளவுத்துறை அதிகாரிகளோ காவல்துறை அதிகாரிகளோ நீங்க இந்த டைம் போக கூடாதுன்னு சொன்னாங்களா அப்படின்ற எல்லா விஷயமுமே விஜய் அவர்களுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர அவர் லேட்டா வராரு லேட்டா வராருன்னு பரப்பக்கூடிய இந்த பரப்புரையே பொய்யானதுன்னு நான் சொல்றேன். அது அதாவது ஒரு டைம் கொடுத்தவருக்கு தெரியாத அந்த டைமுக்கு வரணும்ன்றது. அஞ்சு மணிக்கு கிளம்ப போறதாதான் முதல் தகவல். ஆனா அவர் ஏன் எட்டு மணிக்கு கிளம்புறாருன்னா அதுக்கிடையில வேற ஏதாவது அரசியல் நிகழ்வுகள் நடந்திருக்கு, அதனாலதான் அவர் வரல. ஆனா அதை இன்னைக்கு காரணம் காட்டி எல்லாருமே அவர் மீத இந்த குற்றத்தை வைக்கிறாங்க.
நிச்சயமா சார். இப்போ நாமக்கல்ல பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து இந்த கிட்னி திருட்டை பத்தி அவர் பேசினாரு. அதுவும் திமுக எம்எல்ஏ கதிரவனை பத்தி பேசியிருந்தாரு.
கரூர் சம்பவம் அப்படிங்கும் பொழுது வந்து அங்க முக்கியமான முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்கிறாரு. ரெண்டு சம்பவத்தையும் பத்தி பாத்தீங்க அப்படின்னா திமுகவுக்கு வந்து ஒரு கேள்வி, மக்கள் கிட்ட கேள்வி இருக்கு. இது வந்து ஒரு தரமான சம்பவமாக இந்த ரெண்டு இடமும் அமையும் அப்படின்னு ஏற்கனவே திமுக கணித்ததாக நிறைய அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இது உண்மையா சார்?
ஆமா ஆமா. இன்னைக்கு தமிழ்நாட்டை உழுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த கிட்னி திருட்டு. அதுவும் ஏழை எளிய பெண்களுக்கு யாருக்கெல்லாம் எந்த விதமான பின்புலம் இல்லையோ அவர்கள் ஆசை வார்த்தை கூறி பணத்தை வைத்து அவர்களை வந்து விலைக்கு வாங்கி அவர்களுடைய உறுப்புகளை திருடி விற்கின்ற இந்த எச்ச பொழப்பை இந்த திராவிட அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதே நேரங்கள்ல இங்க திமுக செந்தில் பாலாஜி பாத்தீங்க அப்படின்னா பாட்டிலை வித்து அனைத்து குடும்பங்களையும் நடுத்தெருவுல நிப்பாட்டின பெருமை செந்தில் பாலாஜிக்கே சேரும். அதுவும் அது அந்த பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு கலெக்ஷன் பண்ணி இன்னைக்கு ஒரு கலெக்ஷன் ஏஜென்டா ஒரு ஏடிஎம் மிஷினா, எங்க தலைவர் விஜய் சொன்ன மாதிரி ஒரு ஏடிஎம் மிஷினா டெய்லி போய் அமௌண்ட்டை கொடுத்துக்கிட்டே இருக்காரு பாருங்க தலைமைச் செயலகத்துக்கு. அந்த மாதிரி வந்து ஒரு நிகழ்வு இருப்பதை மக்கள் எல்லாருமே அறிவாங்க. அப்படி இருக்கப்ப அது ஒரு மிக முக்கியமான பிரச்சனையா தானே பார்க்கப்படும்.
கண்டிப்பா சார். இதுல வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தகவல் அறிந்து ஒரு தமிழக முதல்வர் உடனடியாக வந்து அவர் வந்து அறிக்கையை வெளியிட்டிருக்காரு, நிவாரண நிதியை வந்து வெளியிட்டிருக்காரு. ஆஹ் நடிகர்கள், அதாவது செலிபிரிட்டிஸ் எல்லாருமே வந்து உடனடியாக அவங்களுடைய இரங்கல்களை தெரிவிச்சிருக்காங்க. ஆஹ் கோவை மாவட்டத்தில் வந்து கண்ணீர் அஞ்சலி, அதாவது ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஆஹ் ஏற்பாடுகளை செஞ்சு அந்த இடத்துல கரூரில் உயிரிழந்த அனைவருக்கும் கண்ணீர் அஞ்சலி கோவை மாவட்டத்தின் சார்பாக திமுகன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது எப்படி உடனடியாக அந்த இரவு நேரங்களில் இதை செய்ய முடியும்?
அதாவது இயற்கையான நிகழ்வுகள் என்றால் கால தாமதம் ஏற்படும். ஒரு விஷயத்தை ஆல்ரெடி முடிவு பண்ணி இப்படித்தான் நடக்கணும் அப்படின்றத ஸ்ட்ரக்சர் பண்ணி பண்றவங்களுக்கு ஆல்ரெடி பண்ணி தான் எல்லாமே வச்சிருப்பாங்க.
இப்போ தவெக சார்பாக வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் அண்ட் வந்து சிபிஐ வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி இப்ப நீங்க வந்து மனு கொடுத்திருக்கீங்க. இதுல வந்து எஃப்ஐஆர் வந்து தவெக சார்பில் வந்து எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதுல முக்கியமாக ஒரு விஷயம் பார்க்க வேண்டும்னா, இது வந்து அவசர கால வழக்காக வந்து இதை எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மதுரை ஹைகோர்ட் வந்து பதிவாளர் வந்து இந்த விஷயத்த வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாரு. இது எப்போ இந்த கேஸ் வந்து சரியான நிலை?
நீதிமன்றத்தினுடைய தகவல் பாத்தீங்க அப்படின்னா அந்த நாள்ல ஆல்ரெடி பல கேசுகள் வந்து தேதி நேரம் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்ப அவசர வழக்கா எடுக்கிறப்ப சரி அதை விட இது ரொம்ப ஏதாவது வேற ஏதாவது இம்பார்ட்டன்டான கேசஸ் இருந்திருக்கும், அதனால இதை நாளைக்கு விசாரிக்கிறேன்றதை தான் சொல்லியிருக்காங்களே தவிர அதுல வேற எதுவும் பெரிய அரசியல் இல்லை.
கண்டிப்பா சார். இதுல வந்து அவசர அவசரமாக வந்து இந்த உடற்கூராய்வு எல்லாமே அந்த இடத்துல நடந்திருக்கு.
அதுல ஒரு நாளைக்கு ரெண்டு போஸ்ட்மார்ட்டம் பண்றதே வந்து பெரிய விஷயம் அப்படின்னு மருத்துவர்களே சொல்லுவாங்க. விதிமுறைக்கு அப்பாற்பட்டு ஒரு போஸ்ட்மார்ட்டம் நடக்காது அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கு. இதுல வந்து அவ்வளவு மருத்துவர்கள் நாற்பது பேரையுமே வந்து போஸ்ட்மார்ட்டம் ஒரே இரவில் செய்து முடிப்பதற்கான காரணம் என்ன?
ஆட்சியில் இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். தலைவர் விஜய் அவர்கள் எதிர்த்து பேசியது திராவிட முன்னேற்ற கழகத்தை. ஆட்களை ஏவி சில விஷயங்களை செய்தது என மக்கள் கூறுவது திராவிட முன்னேற்ற கழகத்தை. அந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும் போது எந்த விதமான எல்லைக்கும் செல்லலாம். ஆட்சியில் இருப்பவர்கள் எதை வேண்டுமானாலும் மறைக்கலாம், எதை வேண்டுமானாலும் மக்களிடத்தில் சொன்னால் மக்கள் நம்புவாங்க அப்படின்றதுக்காக நைட்டோட நைட்டா இன்னைக்கு இத்தனை பேருக்கு பண்ண முடியுமான்னு கேட்டா வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒரு நிகழ்வு நடக்காது எந்த அரசு மருத்துவமனையிலையும். அப்படி நடந்துருச்சு அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் அதை வரவேற்பாங்க இனிமே வரக்கூடிய காலங்கள்ல. ஆனா இந்த நிகழ்வுக்கு இவங்க பண்ணது வந்து ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்க.
கண்டிப்பா. இதுல வந்து ஒரு முக்கியமாக தமிழக பாஜக அப்படிங்கிற பொழுது அண்ணாமலை அவர்கள் அந்த எஸ்பியையும் கலெக்டரும் வந்து கண்டிப்பா சஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்காதவர்கள் கண்டிப்பாக பதவியில அதிகாரத்தில இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
இது வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இன்னைக்கு ஒரு காவல்துறை அதிகாரி எந்த ஒரு அரசியல் கட்சியும் சாராதவர், மக்களுக்காக மக்களினுடைய நலனுக்காக மட்டும் உழைக்கக்கூடியவங்க தான் அரசாங்கத்துல பணி வாங்குறாங்க. எல்லாருமே சம்பளம் வாங்குறது மக்களுடைய வரி பணம் தான். அப்படி இருக்கவங்க மக்கள் தான் எஜமானர் என்று வாழ வேண்டும். இன்னைக்கு அந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா இத்தனை பேர் கூடுறாங்கன்னா ஒரு காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியாதா இங்க இத்தனை காவலர்கள் இருக்கணும், இவ்வளவு விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு? உடனே இவர் லேட்டா வந்தாரு, அதனால கூட்டம் வந்துருச்சு, என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொல்ல, கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேரை அடக்குவதற்கு வெறும் ஐம்பது போலீஸ் போதும். இன்னைக்கு அங்க ஐம்பதாயிரம் பேர் இருந்ததுல வெறும் ஆயிரம் போலீஸ் ரெண்டாயிரம் போலீஸ் இருந்தாலே போதுமானது. ஆனா அவங்க கொடுத்தது எவ்வளவு? ரொம்ப ரொம்ப கம்மியா கொடுத்திருக்காங்க. இதனாலதான் இந்த இவ்வளவு பெரிய இழப்புக்கு காரணம் வந்து காவல்துறை மட்டும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அரசாங்கம் தான். காவல்துறை ஒரு விஷயத்த அரசாங்கம் செய்யக்கூடாதுன்னு சொல்ற விஷயத்த காவல்துறையால செய்ய முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலையை அங்க ஏற்படுத்தி வச்சிருக்காங்க.
கண்டிப்பா சார். இதுல வந்து பாத்தீங்கன்னா கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பாக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய தேசிய தலைமை இன்னைக்கு வந்து ஹேமமாலினி எம்பி அவர்களுடைய ஆஹ் தலைமையில அனுராக் தாக்கூர் அவர்களுடைய தலைமையில எட்டு குழுவை வந்து அமைச்சு இதை உடனடியாக நீங்க விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜே பி நட்டா அவர்கள் வந்து தேசிய தலைமை உத்தரவிட்டிருக்குது. பாஜக வந்து தவெகவுக்கு ஆதரவாகவே வந்து செயல்படுவதாக பாக்குறீங்களா?
அப்படி கிடையாது. இன்னைக்கு அப்படி ஆதரவாக செயல்படுவாங்கன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்க எல்லா கட்சிகளுமே ஏன் போய் அங்க களத்துல நின்று இன்னைக்கு அந்த மக்களை பாக்குறாங்க? எல்லாரும் ஒரு அரசியல் காரணத்துக்காக தான் எல்லாரும் பாக்குறாங்க. அந்த மக்களுக்கு ஆதரவு கொடுக்கணுன்றதுக்காக தான் பாக்குறாங்க. அதே போல பாஜக தங்களுடைய இருப்பை காட்டிக் கொள்வதற்காக, தங்களுடைய அரசியல் நகர்வை மக்களிடத்துல சொல்வதற்காக அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நாங்க குழு அமைச்சு நாங்க விசாரிக்கிறோம். இது வந்து மத்திய அரசினுடைய குழு கிடையாது, மத்திய பாஜக அரசு, அதாவது பாஜக கட்சியினுடைய குழு தான். அதனால அவங்க அரசியல் ரீதியாக தான் பண்றாங்களே தவிர அரசாங்க ரீதியா அவங்க பண்ணல.
கண்டிப்பா சார். அப்படி எடுத்துக்கிட்டா வந்து இப்போ ஆஹ் உடனடியாக ஒரு அவசர குழுவை, அதாவது வந்து ஆஹ் அருணா ஜெகதீசன் அவர்களை வந்து நியமிச்சிருக்கு தமிழக அரசு. இதுல நம்ம எல்லா வீடியோலயுமே பார்த்திருப்போம், அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷன் ஒரு தலைபட்சமாக இருப்பதாக மக்களுடைய கருத்து வீடியோல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த குழு வந்து சரியாக செயல்படும் நீங்க நினைக்கிறீங்களா?
இந்த குழு சரியாக செயல்படாது அப்படின்றத நாங்க முன்னிறுத்தி தான் வழக்கே தொடர்ந்துருக்கோம். ஒரு அரசாங்கத்து மேல நாங்க குறை வைக்கிறோம், அந்த அரசாங்கமே நாங்க ஒரு குழு அமைச்சு நாங்க விசாரிக்கிறோம்னு சொன்னா இதை விட வெக்கக்கேடானது ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா? நாங்க உங்க மேலதான் குற்றமே வைக்கிறோம், நீங்களே எங்களுக்கு ஒரு தீர்வு சொல்றதுக்காக ஒரு குற்றம் வச்சீங்க, ஒரு அமைப்பு உருவாக்குனீங்கன்னா அது எப்படி எங்களுக்கு ஆதரவா இருக்கும், பொது உடைமையோட இருக்கும்?
கண்டிப்பா. இப்போ வந்து ஜெயலலிதா அம்மையார் இருக்கும் பொழுது, கருணாநிதி அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது இதே மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கியது. இதே போல அதே ரெண்டாயிரத்தி நான்குலயும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்தது. இரண்டாயிரத்தி ஒன்பதிலும் இதே போல் ஒரு சம்பவம் நடந்தது. இப்போ இந்த சம்பவங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது அடுத்தது திமுக வந்து அரசியல் ஆட்சி ஆஹ் அதிகாரம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாமா?
வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு இன்னைக்கு எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் வந்து யாருமே வந்து திமுக அரசு காரணம் நாங்க சொல்லல, எழுதி வச்சுக்கோங்க, நாங்க சொல்லல. மீடியாவில பார்க்கக்கூடிய, செல்லுல பார்க்கக்கூடிய எல்லா மக்களுமே இது வந்து திமுக காரனோட சரிதான் அப்படின்றத மக்கள் சொல்றாங்க. நீங்க மைக் எடுத்துட்டு நாலு இடத்துல மக்கள்கிட்ட கேட்டீங்கனாலே மக்களே சொல்லிடுவாங்க. எல்லாருமே மக்கள் சொல்றாங்க. மக்கள் வந்து அந்த காலத்துல மாதிரி படிக்காத ஆட்கள் கிடையாது. இன்னைக்கு எல்லாரும் படிக்கிறாங்க, எல்லார் கையிலயும் ஸ்மார்ட் போன் இருக்கு, எல்லாரும் எல்லா வீடியோவும் பாக்குறாங்க, எல்லா விஷயத்தையும் மக்கள் தெரிந்துக்கிறதுனால இன்னைக்கு எல்லாருமே மக்கள் வந்து தளபதி விஜய் அவர்களுக்கு தான் ஆதரவா இருக்காங்க.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் இதுவரை ஏன் கரூருக்கு திரும்பவும் செல்லவில்லை?
அதாவது செல்லவில்லை அப்படின்ற விஷயத்த நீங்க சொல்றீங்க. நாங்க காலையிலே நாங்க செல்ல போறோம், எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்ற விஷயத்த நாங்க ஆல்ரெடி கேட்டுட்டோம். இன்ன வரைக்கும் எங்களுக்கு அனுமதி கொடுக்கல. அதாவது நாங்க வந்தா கூட்டம் வரும்ன்ற விஷயம் எங்களுக்கு தெரியுது. அதனால அதுக்கு ஏத்தாப்புல நாங்க வந்து ஒரு மனுவை கொடுக்குறோம். அப்ப எங்களுக்கு நீ காவல்துறையில இருந்து வந்து எங்களுக்கு நாங்க பாதுகாப்பு தரோம், நீங்க வாங்கன்னு சொன்னாதான் நாங்க அங்க வர முடியும். அப்புறம் திரும்பி அங்க வந்து இன்னொரு ஐம்பது பேரை கொல்லுவீங்க, அது எங்களுக்கு தேவையா?
இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை தாவேகாவினுடையது, அதாவது பிரச்சார கூட்டம் தள்ளி வைக்கப்படுமா, இல்ல வந்து இதோட வந்து இறுதி கட்ட முடிவாக இருக்கும் நினைக்க?
இல்ல, பிரச்சார கூட்டம் தள்ளி வைக்கத்தான் படும். இதை வந்து மாற்று ஒரு பாதையை நோக்கி நாங்கள் பயணிக்க காத்திருப்பதாக தகவல் வருகிறது. அதை பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். ஆனா கண்டிப்பா பிரச்சாரத்தை பிரச்சாரத்தை இறுதி முடிவாக நாங்க பண்ண மாட்டோம். பிரச்சாரத்தை நாங்க முடிக்க மாட்டோம். மக்கள் இடத்துல செல்லணும், மக்களுக்கான நிக்கணும்ன்றதை முடிவு பண்ணி தான் நாங்க களத்துல வந்திருக்கோம். நாங்க வர்றப்ப எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் வரும்ன்ற விஷயம் எங்களுக்கு தெரியும். எவ்வளவு நாளும் சரி இறங்கி அடிக்கிறதா நாங்க முடிவு பண்ணிட்டோம்.